Welcome to Kabeer Jack. ஃப்ரெண்ட்லியாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும் அப்படின்னா ஜாக் மிஷின் உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். எந்த கடைன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே பார்த்தீங்க அப்படின்னா கபீர் தான் இருக்குது. அந்த கபீர் ஜாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாடல் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஜாக் மிஷினில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐங்கிற பேசிக் மாடலில் உங்களுக்கு 4000 RPM வரும். அது போக பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பீடு கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா needle position, LED bulb, automatic bobbin winder எல்லாமே வந்துடும். இதே நீங்கள் அடுத்த மிஷின் எனக்கு வேணும்னே, இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக வேணும், பைசா கொஞ்சம் கூட இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா வேலை குறைவாக எனக்கு மிஷின் வேணும் அப்படின்னா A2Bங்கிற மாடல் எடுத்துக்கலாம். இந்த A2Bயில் பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐல 4000 RPM வரப்போகும்போது இதில் 5000 RPM வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து தச்சு முடிச்சு நீங்கள் கத்திரிக்கோல் எடுத்து கட் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. காலில் பேக்கில் ப்ரெஸ் பண்ணால் போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நூல் கட் ஆகிக்கிறோம். பத்தாவதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5000 RPM போகும்போது ஸ்பீடு இன்னும் அதிகமாக தான் இருக்கும். நைட்டி தைக்கிறாங்க, இல்லை கட்டப்பே தைக்கிறாங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஜாப் ஒர்க் வாங்கி பார்க்குறாங்க, ரெடிமேட் கம்பெனிக்கு தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு இந்த மிஷின் தாராளமாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதே இது பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் எனக்கு இன்னும் அட்வான்டேஜாக வேணும், ஒரு பொட்டிக் யூஸ் பண்ண போகிறேன், இல்லை ஒரு டெய்லர் ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபேஷன் டிசைனராக வந்து நான் ஒர்க் பண்ணேன் அப்படிங்க போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு அதுக்கேற்றாப்புல வேணும், இன்னும் எனக்கு அட்வான்டேஜாக வேணும், நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு புட்டிக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேன்சியாக யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த A4 மிஷின் இன்னும் நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே 5000 RPM தான் வரும். பட் இதில் வர வந்து ஆப்ஷன் கூட இருக்கும். நீங்கள் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா FI. இந்த எஃப்ஐங்கிற மாடலில் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பீடு கூட்டிக்கிறலாம், குறைச்சிக்கிறலாம், நீடில் பொசிஷன் வச்சுக்கிறலாம். அது போக பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் பாபின் வைண்டர் வந்துடும். அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீடில் பொசிஷன் ஒன் டவுன் சுவிட்ச் வந்துடும். இந்த சுவிட்சை வந்து ஒரு ப்ரெஸ் பண்ணி அப்படின்னா நீடில் கீழே ஏறும், ஒரு ப்ரெஸ் பண்ணி திரும்பி ப்ரெஸ் பண்ணி அப்படின்னா மேலே ஏறும். அதே இது அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா ஸ்லோவாக தைக்கும். காலில் தைக்கிறத காட்டி ரொம்ப ஸ்லோவாக தைக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பீடு இதில் வந்து 4000 RPM வந்துடும். உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா LED bulb speed கூட்டிக்கிறலாம், குறைச்சிக்கிறலாம், தையல் பெருசு சிறுசு பண்ணிக்கிறலாம். அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து டேனிங் ராடு வந்துடும். தச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து லாஸ்ட்டு தைக்கிற இடத்துல வந்து எனக்கு கிளியாமல் இருக்கணும் அப்படின்னா 2-3 தையல் போடுவாங்க அப்படின்னா இதை ப்ரெஸ் பண்ணால் போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தைக்கிற இடத்துல ரிவர்ஸ் அண்ட் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் போயிட்டு வந்துடும். ஸ்டார்டிங்கில் அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தையல் பெருசு சிறுசுக்கு இந்த டயல் வந்துடும், நம்பர் டயல் வந்துடும். அது போக பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் பாபின் வைண்டர் வந்துடும். நீங்கள் தச்சுக்கிட்டே இருக்கீங்க, தைக்க போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதை கவனிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அதில் ஒரு நூல்கண்ணில் மாட்டி விட்டு இது ஒரு நூல்கண்ணில் தச்சுக்க வேண்டியதுதான். ஃபுல்லாச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே லோடு வந்து அன்லோட் ஆயிரும். நீங்கள் அதை எடுத்துகிட்டு திரும்பி இந்த நைஃப் வரும், அந்த நைஃப் மூலியமாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு லோட் பண்ணிட்டு திரும்பி எம்டி ஆனதுக்கு இதில் நீங்கள் ஃபுல் பண்ணிட்டு நீங்கள் வாட்டுக்கு ஓட்டிக்க வேண்டியதுதான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதை வந்து மெயின்டெனன்ஸ்ங்கிறது ரொம்ப கம்மி தான். இது நீங்கள் வந்து அப்படி பண்ணணும் இப்படி பண்ணுங்கிறதெல்லாம் அவசியமே கிடையாது. இப்போ மிஷின் நீங்கள் வாங்குறீங்களா, வாங்கிட்டு 90 நாள் அவ்வளோதான், 3 மாதம். இந்த 3 மாதத்தில் வந்து நீங்கள் வந்து ஆயில் நீங்கள் சேஞ்ச் பண்ணிடணும். ஆயிலை சேஞ்ச் பண்ணிட்டு திரும்பி அதை கைங்கிற அளவு இருக்கும், அந்த கைங்கிற அளவு திரும்பி ஊற்றிக்க வேண்டியதுதான். அதுக்கு இடையில லோ ஆகுது, எனக்கு வந்து குறையுது அப்படின்னா வண்டிக்கு நம்ம லெவலுக்கு ஆயில் ஊற்றுற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா லேசாக அந்த கைங்கிற அளவுக்கு மட்டும் ஆயில் ஊற்றிக்க வேண்டியதுதான். அது போக பார்த்தீங்கன்னா வந்து ஊசி நூலை வந்து கரெக்டாக மாட்டி ஊசியை கரெக்டாக மாட்டி தச்சிங்க அப்படின்னா மிஷின் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கவே இருக்காது. அது வாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். தைக்கிறவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள், மிஷின் நல்லா இருக்குமா, மிஷின் வாங்கலாமா, இந்த மாதிரி வந்து வீடியோவில் விளம்பரம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி வாங்கினவங்க விவரம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, விற்கிறாங்க, நல்லா இருக்கும்னு சொல்லி விவரம் கேளுங்க. கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு விவரம் சொல்லுவாங்க. ஜாக் மிஷின் எப்படி இருக்கும்னு சொல்லி. மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா விலையும் கம்மியாக தான் இருக்கும். பத்தாவதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விற்கிறீங்க மிஷின் புதுசு வாங்கினவங்க யாரும் விற்க மாட்டாங்க. சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இல்லைண்ணே இதுக்கு அட்வான்டேஜ் நான் அடுத்து கூட பெரிய கொஞ்சம் ஜாக்லேயே பெரிய மாடல் எடுக்கிறேன் அப்படிங்கிற மிஷின் கான்செப்ட் போகிறீங்க அப்படின்னா, மிஷின் நீங்கள் வாங்கினதை விற்க போகிறீங்க அப்படின்னா அது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரீவேல்யூவாக இருக்கும் மிஷினு. இதுக்கு அடுத்து பார்க்குற மாடல் வந்து பாருங்க, A2B பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மிஷினை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முதல் பார்த்த எஃப்ஐ காட்டிலையும் இந்த மிஷின் அதுக்கு அட்வான்ஸ் உள்ள மாடலு. எஃப்ஐங்கிறது பேசிக் மாடல் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன். அப்போ அட்வான்ஸ்னால் எந்த மாடல், அதுக்கு அடுத்து எந்த மாடல் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா A2Bங்கிற மாடல் இருக்குது. இந்த A2Bல என்ன அப்படி இருக்குன்னு கேட்டீங்க அப்படின்னா தச்சு முடிச்சுட்டு நீங்கள் கத்திரிக்கோல் எடுத்து கட் பண்ண தேவையில்லை, சரிங்களா? தச்சு முடிச்சுட்டு நீங்கள் அதாவது வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃப்ரண்டில் முடிச்சா போகும். அதே இது பேக்கில் அப்படி மிதிக்கிறீங்க அப்படின்னாலே நூல் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிக்கிறோம். கட் ஆகிடுச்சு நீங்கள் அடுத்த துணியை நீங்கள் யாரும் கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதாக, தச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். நீங்கள் கத்திரிக்கோல் எடுக்கிற நேரத்தில் நீங்கள் கத்திரிக்கோல் எடுத்து கை இப்படி போகணும்னு நினைக்கிறதுக்குள்ளேயே நீங்கள் பேக்கில் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கட் ஆகிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்த எஃப்ஐல வந்து ஸ்பீடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 4000 RPM தான் வரும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5000 RPM வரும். நீடில் பொசிஷன் வச்சுக்கலாம். நீடில் பொசிஷன்னா என்னென்ன, அது எப்படின்னு இருக்கும், எப்படின்னு அதை யூஸ் பண்ணுறது அப்படின்னு விவரம் கேட்டீங்க அப்படின்னா தைக்கிறீங்க. தைக்க போகும்போது வந்து நீங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ணுற பெடல் மிஷின் வச்சுக்கோங்களேன், கையில் கையை பிடிச்சா நீங்கள் நிப்பாடுவீங்க, ஈரை பிடிச்சா நிப்பாடுவீங்க. ஆனால் இதில் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எப்போ அதாவது நீ மிதிச்சிங்கன்னா போகும், விட்டீங்கன்னா நிற்கும், சடனாக பிரேக்காக நிற்கும். உங்களுக்கு எல்லாமே சென்சார் தான். அது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அந்த நீடில் பொசிஷன் எப்படி அப்படின்னு விவரம் சொல்லி கேளுங்க. இப்போ தைக்கிறீங்க, தச்சுக்கிட்டு இருக்க போகும்போது ஊசி வந்து உங்களுக்கு கீழே தான் இருக்கணும். நான் எப்போ நிப்பாட்டினாலும் கீழே தான் இருக்கணும். கார்னர் திருப்புவேன் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதே இதில் வந்து நான் தொடர்ச்சியாக தைப்பேன். தைக்க போகும்போது கிராஸ் எடுக்க போகும்போது தையல் எனக்கு வந்து அடுத்த இதில் வந்துடக்கூடாது, எனக்கு தையல் கேப் அசிங்கமாக தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னா அந்த நீடில் பொசிஷன் வச்சுக்கிறது நல்லது. அது எப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பட்டன் இருக்கு பாருங்க, இந்த லாஸ்ட் ஒரு பட்டன், அந்த பட்டனை வந்து உங்களுக்கு இந்த கீழே கோடு இருந்துச்சு அப்படின்னா தச்சுக்கிட்டே இருக்க போகும்போது கோடு வந்து கீழே தான் நிற்கும். கீழே நிற்க போகும்போது ஊசியும் கீழே தான் நிற்கும். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது கோடு மேலே போயிடும். ஸோ கோடு மேலே போகும்போது என்ன ஆச்சுன்னு கேட்டீங்க அப்படின்னா ஊசியும் மேலே தான் நிற்கும். நீங்கள் எப்போ தச்சு நீங்கள் நிப்பாட்டினாலும் ஊசி கீழே வந்து நிற்கிற மாதிரி வச்சுக்கலாம், ஊசி மேலே நிற்கிற மாதிரியும் வச்சுக்கலாம். அந்த ஒரு ஆப்ஷன், அதுதான் நீடில் பொசிஷன் சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தச்சு முடிச்சுட்டு எனக்கு பேக்கில் ப்ரெஸ் பண்ணுறது கட்டுறது எப்படின்னு இருக்கும், அது என்னென்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த ரெட் கலர் டாட் எனக்குள்ள ஒன்று வரும். இந்த ரெட் கலர் டாட் எனக்குள்ள ஒன்று இருக்கும். அந்த டாட் இருந்துச்சா அப்படின்னா நீங்கள் தச்சு முடிச்சுட்டு பேக்கில் ப்ரெஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆயிரும். அதுக்கு இந்த சிம்பிள் எனக்குள்ள ரெட் கலர் டாட் இருக்கும், கட்டுற ஆன்ல இருக்குன்னு சொல்லி விவரம் சொல்றது இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கட்டுற தேவையில்லை, நான் எப்பயும் போல தச்சுக்கிறேன், எனக்கு இப்போதைக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, பயமாக இருக்குது, அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு, அதனால வந்து தச்சு அதாவது வந்து கற்று இல்லாமல் யூஸ் பண்ணணும்னே அப்படின்னு கேட்டாலும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ண போகும்போது அந்த ரெட் கலர் டாட் போயிடும். அந்த டாட் போச்சா அப்படின்னா தச்சு முடிச்சுட்டு நீங்கள் பேக்கில் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா நீடில் டவுனில் இருந்துச்சு அப்படின்னா நீடில் மட்டும் கையாகும், அதான் நீடில் மட்டும் மேலே போகும், அவ்வளோதான் விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டுற ஆஃபில் இருக்க போகும்போது பார்த்தீங்கன்னா நூல் கட் ஆகாது. திரும்பி உங்களுக்கு நான் கட்டுரு வேணும், நான் அதை கட்டரை வச்சு தைக்க போகிறேனே அப்படின்னு சொல்லி விவரம் கேட்டீங்க அப்படின்னா திரும்பி அதே பட்டனை ப்ரெஸ் பண்ணால் போதும், ரெட் கலர் டாட் வந்துடும். நீங்கள் தச்சு முடிச்சுட்டு பேக்கில் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நூல் கட் ஆயிரும், அவ்வளோதான் அது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீடு கூட்டிக்கிறலாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடு கூட்டுறது வந்து ப்ளஸ்ஸு ஆர் மைனஸு, ஸ்பீடு கூட்டுறது ப்ளஸ்ஸு, குறைக்கிறது மைனஸு. அதுக்கு பக்கத்தில் மேலே உள்ள பட்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தப்பாக ஏதாச்சும் நோண்டிட்டோம், வீட்டில் ஏதாச்சும் தச்சுக்கிட்டே இருக்கும்போது பிள்ளைங்க ஏதாச்சும் நோண்டி விடுங்க, இல்லை அப்படின்னா வந்து எனக்கே தெரியாமல் ஏதாச்சும் அமுக்கிட்டேனே, அது என்னன்னு தெரியலனே, எனக்கு வந்து இது தைக்கிறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இல்லாத மாதிரி தெரியல, எனக்கு முதல் இருந்த மாதிரி வேணும் அப்படின்னா ப்ரெஸ் பண்ணால் போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகி ஆன் ஆயிரும். இருக்கிற எல்லா ப்ரோக்ராமே கேன்சல் ஆகி அதாவது வந்து மிஷின் உடச்சி எப்படி மாட்டுவோமோ அந்த ஆப்ஷன் எல்லாமே வந்துடும். யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்களே, என்னன்னே தெரியலனே, இந்த பிங்கிறது எஸ்ங்கிறது எதுனே தெரியலனே அப்படிங்கிற மாதிரி விவரம் கேட்டீங்க அப்படின்னா இந்த பி அமுக்க போகும்போது உங்களுக்கு வந்து ப்ரோக்ராம் வந்து நிற்கும். 0.1, அதாவது வந்து 1 2 3 4 5 6ன்னு சொல்லி ப்ரோக்ராம் வந்து நிற்கும். அது பூரா பார்த்தீங்கன்னா நான் சொன்ன ஆப்ஷன்ல இருந்து வேற என்ன மல்டியாக கன்வெர்ட் பண்ணி எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ப்ரோக்ராம் தான் அது. அது உங்களுக்கு நாலேஜ் இருந்தால் யூஸ் பண்ணி பாருங்க. இல்லைனே எனக்கு அது நோண்ட வேணாம்னே, எனக்கு வந்து இப்படி இருந்து நான் தச்சுக்கிறேனே, எனக்கு இதே போதுமே அப்படின்னா அதை அப்படியே விட்டுருங்க. பிங்கிறது ப்ரோக்ராமு, எஸ்ங்கிறது அது செலக்ட் கொடுக்குற பட்டனு, அதே இருக்கட்டும் அப்படியே எனக்கு போதும் அப்படின்னா அதை அப்படியே விட்டுருங்க. இந்த ஆரோ கீ எதுக்குனே அப்படின்னா நீங்கள் கொடுக்குற ப்ரோக்ராமுக்கு கீ, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஆர் ரைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மவுஸில் நம்ம எப்படி ஸ்வைப் பண்ணுவோமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் நம்ம யூஸ் பண்ணுறதுக்காண்டி அந்த ஆரோ கீ கொடுத்துருக்காங்க. செலக்ட்ங்கிறது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வச்ச ப்ரோக்ராமை செலக்ட் கொடுத்தோம் அப்படின்னா ஃபங்க்ஷன் ஆகிக்கிறோம். இதுக்கு தான் அந்த பிஎஸ்ங்கிறது அந்த ப்ரோக்ராம் பட்டன் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து A to பியில் உள்ள விஷயம். இது இதில் வந்து நீங்கள் வந்து எந்த மிஷின் வாங்கினாலும் சரி தச்சு முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு கட்டாயிரம் சிம்பிள் வந்துடும். இதில் அது போக பார்த்தீங்கன்னா ஆயிலுங்கிறது 90 நாளைக்கு ஒரு ஆயில் மாற்றிடணும். கரெக்டாக நூல் மாட்டி கரெக்டாக ஊசி மாட்டி கரெக்டாக வந்து நான் யூஸ் பண்ணுறேன் மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னாலே உங்களுக்கு எத்தனை மிஷின் கம்ப்ளைண்ட் இல்லாமல் அது வாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும் ஸ்பேர் தேயிற வரைக்கும். சரிங்களா? அதுக்காண்டி நீங்கள் நூலை மாட்டி கரெக்டாக ஊசியை மாட்டி தேய்ங்களேன், எல்லாமே பக்காவாக இருக்கும். மிஷின் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அதே மாதிரி உட்கார போகும்போது அந்த பெடல் மிதிச்சுட்டு உட்காரதோ, எந்திரிக்க போகும்போது பெடல் மிதிச்சுட்டு எந்திரிக்கிறதெல்லாம் எந்திரிக்கக்கூடாது. ஸ்டூல் போட்டிருக்கீங்களா, ஸ்டூலை லேசாக நகட்டி விட்டு எந்திரிச்சிங்க, நீங்கள் வாட்டுக்கு திரும்பி தொடச்சி விட்டு திரும்பி வந்து மூடி கவர் மூடி வச்சிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். மிஷின் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் அது வாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். கம்ப்ளைண்ட்டாக இருக்குது, எனக்கு இந்த சின்ன சின்ன டவுட்டாக இருக்குது, இதாக இருக்குது அப்படின்னா நம்பர் தரேன், நீங்கள் கூப்பிட்டு கேளுங்க, என்ன வேணாலும் கேளுங்க. உங்களுக்கு ஈஸியாக நீங்களே சால்வ் பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக வரும் சொல்லி கொடுத்துருவேன். இப்போ நீங்கள் A to B பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதுக்கு அடுத்து இன்னும் எனக்கு அதிகமாக வேணும், நான் நிறையா தப்பேன், எனக்கு இதுதான் தொழிலே, எனக்கு இதை வச்சு தான் நான் மணி ஏர்ன் பண்ணுறேன், இல்லை எனக்கு இது வந்து ஒரு பேஷனாக நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அவங்களுக்காண்டியே இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா A4Bங்கிற மாடல் இருக்குங்க. இந்த மிஷினில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன ஆப்ஷன் நம்ம வந்து மேனுவலாக யூஸ் பண்ணணுமோ அது எல்லாமே சிஸ்டம் வைஸாக ஃபுல் கம்ப்யூட்டரைஸ் தான் வந்துடும். இந்த மிஷினில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஆட்டோமேட்டிக் கம்ப்யூட்டரைஸ். இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேனுவலாக யூஸ் பண்ணுற மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. எல்லாமே ஃபுல் ஆட்டோமேட்டிக் தான் இது. ஸ்பீடு கூட்டுறது குறைக்கிறது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா வந்து தையல் பெருசு வேணும் அப்படின்னா இது பூரா பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பட்டன் டைப்பில் தான் வரும். நீங்கள் முதல் பார்த்த A to பியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடு கூட்டுறது குறைக்கிறது இது மட்டும் தான் உங்களுக்கு பட்டன் டைப்பில் வரும். மிச்சம் வந்து தையல் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், இல்லை ஒரு ரிவர்சிங் போடுறோம், நம்ம வந்து டேனிங் ராடு வச்சு அதெல்லாம் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இதில் எதுவுமே வரவே வராது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீடு கூட்டுறது குறைக்கிறது. அது போக பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு தையல் எம்எம் கூட வேணும், 0.5ல இருக்குது, இல்லை எனக்கு 0. வந்து பார்த்தீங்கன்னா வந்து 9ல இருக்குது, இதுலேருந்து எனக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா நம்ம நம்பர் வந்து தையலை வந்து பார்த்தீங்கன்னா பெருசு பண்ணுறதுக்கு நம்ம உட்காந்து ஸ்வைப் பண்ண தேவையில்லை. அதாவது வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்க டயலை வந்து நம்ம ஸ்வைப் பண்ண தேவையில்லை. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டன் தான் இது. ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும். அந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் அமுக்க போகும்போது இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், எம்எம் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து என்ன எம்எம் வேணும், இந்த துணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்எம்ல எனக்கு இந்த ஸ்டிச்சிங் எனக்கு இது போதும் கிளியாதா அப்படின்னா அதுக்கேற்றாப்புல நம்ம வச்சு தச்சுக்க வேண்டியதுதான். அது இந்த மேலே இருக்க பட்டன்லேயே வந்துடும். அது கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா தொடர்தட்டி தூக்குறதுக்கு, அதாவது தொடர்தட்டி மீன் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாடலை வந்து நாங்கள் சும்மா தனியாக செப்பரேட்டாக மாட்டி வச்சிருக்கோம், கஸ்டமர் வந்து பார்க்கறது வைக்கிறதுக்காண்டி. ஆனால் இந்த மாடலை வந்து A4B settle வர போகும்போது இந்த தொடர்தட்டி வரவே வராது. இந்த தொடர்தட்டிக்கு பதிலாக எப்படி என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா பேக்கில் ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு நண்டுகால் மேலே ஆட்டோமேட்டிக்காக தூக்கும். அந்த தூக்குற நண்டுகால் எத்தனை எம்எம்ல வேணும், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 எம்எம்ல எனக்கு போதும் அப்படின்னா அது எம்எம் நம்ம செட் பண்ணிக்கலாம். இருக்கிறது எனக்கு கையாக வேணும், நான் எப்போ வேணால் துணியை கையை உயரமாக கொடுப்பேன் இல்லை கம்மியாக கொடுப்பேன் அப்படின்னா அதுக்கேற்றப்ப நம்ம செட் பண்ணிக்கலாம். அது போக மாதிரி பார்த்தீங்கன்னா தைக்கிற தையல் எனக்கு இத்தனை தான் தைக்கணும், இத்தனை தான் எனக்கு இது பண்ணணும், நான் பையன் வந்து எனக்கு வந்து ஆர்டர்லாம் எடுத்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு இவ்வளோ தூரம் வந்து பர்ஃபெக்டாக கேட்குறாங்க அப்படின்னா இந்த மிஷினை பார்த்தீங்க அப்படின்னா A4Bங்கிற மாடலு தைக்கிறதுக்கு ரொம்ப அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். சரிங்களா? இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்தட்டி வராது, டேனிங் ராடு வராது, தையல் பிடிச்சி யூஸ் பண்ணுறது எதுவுமே வராது. மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அடாப்டர் நீங்கள் தச்சுக்கிட்டே இருக்க போகும்போது சார்ஜ் போனாலும் சார்ஜ் போட்டுக்கலாம். இதில் வந்து எல்லாமே full and full computerised automatic தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக் தான். இது எதுவுமே மேனுவல் கிடையாது. தச்சுக்கிட்டே இருக்கீங்க, ஸ்பீடு கூட்டுறீங்க, குறைக்கிறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா 2 தையல் 3 தையல் எனக்கு வந்து அதே தையல் எனக்கு கிளியாமல் தைக்கணும் அப்படின்னாலும் அந்த தையலை போட்டுக்கலாம். தச்சு முடிச்சுட்டு பேக்கில் வந்து கட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை தையல் எனக்கு வந்து கிளியாமல் தைக்காமல் இருக்கணும் ஃபினிஷிங்கில் அப்படின்னாலும் அதே மாதிரி போட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து நான் பாக்கெட்டு கார்மெண்ட்ஸில் வந்து பாக்கெட் நான் வச்சு யூஸ் பண்ணுறேன், இல்லை பின்னாடி இந்த ஷர்ட்டில் பேக்கில் வந்து லேபிள் வச்சு யூஸ் பண்ணுறேன், நான் அது மட்டும் அடிக்க போகும்போது எனக்கு வந்து அதில் வந்து எனக்கு அதிகமாக வந்து ப்ரொடக்ஷன் பண்ணணும் அப்படின்னாலும் அந்த மிஷின் இதை போட்டுக்கலாம். இந்த மிஷினில் போட போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேனா ஷேப்பு ஒரு செவ்வக ஷேப்பில் வந்து எனக்கு இத்தனை எம்எம்ல எனக்கு வந்து லேபிள் இருக்குது அப்படின்னாலும் இதில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மிஷின் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக் தான். Full and full automatic computerised தான். இது யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். ஏற்கனவே யூஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் ரொம்ப பக்கத்தில் யாராச்சும் இருந்தாங்க இல்லை வந்து ஆன்லைனில் சர்ச் பண்ணி கூட பாருங்கள், கூகுளில் கூட பாருங்கள் இந்த மிஷின் எப்படி இருந்தால் எதுன்னு சொல்லி. வாங்க, உங்களுக்கு கபீர் ஜாக்கில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப விலை கம்மியாகும். ஜாக்குங்கிற பேருக்கு கபீர் எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்கும் அதே மாதிரி ரேட்டும் ரொம்ப கம்மியாகவே கொடுப்போம்.